இன்றைக்கி என்ன சமையலோல நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில்பட்டி முட்டை பக்கோடா செய்ய போகிறோம். அந்த குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கோயில்பட்டி முட்டை பக்கோடா செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த முட்டை 4, புதினா இலை அரை கைப்பிடி அளவு, மல்லி இலை அரை கைப்பிடி அளவு, சிறிதாக நறுக்கிய பச்சை மிளகாய் 4, கடலைப்பருப்பு அரை கைப்பிடி அளவு, கடலை மாவு 3 டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. கோயில்பட்டி முட்டை பக்கோடா செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில்பட்டி எங்கே இருக்குன்னா திருநெல்வேலிக்கும் சாத்தூருக்கும் இடையில இருக்கிறதான் கோயில்பட்டி. அங்கே வந்து ரோட்டு கடையில் தாங்க நான் வந்து ட்ராவல் பண்ணும்போது இது சாப்பிட்டது. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சைடு போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எப்படி பண்ணுனாங்க அப்படின்னீங்கன்னா, அந்த முட்டையை வந்து நார்மலாக என்ன செஞ்சாங்கன்னா நல்லா கிரேட் பண்ணி அதில் மசாலாலாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்க. அதோடு சேர்த்து ஒரு தேங்காய் சட்னியும் கொடுத்தாங்க. செமையாக இருந்துச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸோட ஒரு அந்த அந்த முட்டை பக்கோடாவும் வச்சு ஒரு டீயும் வச்சு சாப்பிட்ட பாருங்க, செமையாக இருந்துச்சு. இது கண்டிப்பாக நீங்கள் அந்த சைடில் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து இப்போ வந்து நான் ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இங்கே வந்து முட்டையை வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம என்ன செய்வோம்னா, வீட்டில் வந்து முட்டையை வந்து என்ன செய்வோம், தண்ணியில் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு போன பிறகு உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் கலர் ஆயிரும். அப்போ தான் நம்ம எடுத்து என்ன செய்வோம்னா அதை வெட்டினா அப்படியே ப்ரௌன் கலர் கோட்டையில் இருக்கும். அப்படி பண்ணாதீங்க. கரெக்டாக எக்ஸாக்ட்லி நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, நான் அந்த முட்டையை உள்ளே போட்டதுக்கு பிறகு கரெக்டாக ஒரு 9 மினிட்ஸில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக அந்த எல்லோயிஷ் கலர் எல்லோவாக இருக்கும், நல்லா கலராகவும் இருக்கும். நீங்கள் அதை பார்க்குறதுக்கே வந்து ஒரு டெம்டிங்காக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா இந்த முட்டையை வந்து எடுத்து லைட்டாக அப்படியே கிரேட் பண்ணிடலாம். இப்போது நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா முட்டையை வந்து நல்லா துருவி எடுத்தாச்சு. இதை எடுத்து அப்படியே சைடில் வச்சிடலாம். அதே நேரத்தில் நான் இன்னொரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வெங்காயம், கடலப்பருப்பு வந்து நல்லா ஊற வச்சது. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் பச்சை மிளகாய், புதினா, இதை சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே கொர கொரன்னு அடித்து எடுத்துடலாம்.
இப்போது நம்ம வந்து இந்த கடலைப்பருப்பு வெங்காயத்தெல்லாம் நல்லா கொர கொரன்னு அரைச்சாச்சு. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் கடலை மாவு, அதோட நம்ம வச்சுருக்கிற இந்த முட்டை இருக்கு இல்லையா, முட்டையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை என்ன செய்யுங்கன்னா அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அது எல்லாம் என்ன செய்யணும்னா ஒன்றா சேரணும். இதோட நம்ம வந்து காரம் சேர்க்க போகிறோம். அதாவது கொஞ்சம் காரத்துக்கு தேவையான அளவு நம்ம சீரக பொடி, மல்லிப்பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுடலாம். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. இதை வந்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாயாச்சு. இப்போ நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இந்த முட்டை இதை பொரித்து எடுத்துடலாம். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இந்த பொரிச்ச பக்கோடாவை அப்படியே எடுத்துடலாம். இப்போது நம்மளுடைய இந்த கோயில்பட்டி முட்டை பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இது என்ன செய்யலாம்னா இதை அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம்.
கோயில்பட்டி முட்டை பக்கோடா செய்முறை. முதல்ல வேக வைத்த முட்டையை நல்லா துருவி எடுத்துக்கலாம். பிறகு ஒரு பவுலில் வெங்காயம், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, மல்லி இலை, பச்சை மிளகா, புதினா இதெல்லாம் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கு பிறகு கடலை மாவையும் சேர்த்து துருவன முட்டையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. அந்த கடலை மாவும் முட்டை வெங்காயம் பிசைஞ்சதுக்கு பிறகு சீரக பொடி, மல்லிப்பொடி, காஷ்மீர் மிளகா பொடி, மிளகா பொடி, தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடான எண்ணெயில் போட்டு அப்படியே பொரித்து எடுத்துருங்க. இப்போ சூப்பரான சுவையான கோயில்பட்டி முட்டை பக்கோடா தயார்.